நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை உமையாக்களின் ஆட்சியின் ஐந்தாவது தொகுப்பு. இன்றைய தொகுப்பிலிருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு சரியான விடையை கூறும் நபர்களில் ஒருவருக்கு 100 ரூபாய் ரீலோட் வழங்கப்படும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கர்பலாவின் சம்பவம். ஆம், இரண்டாவது ஹலீஃபா யசீதின் நியமனத்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரமின்றி கூஃபாவாசிகளும் எதிர்த்து நின்றனர். எனவே கூஃபாவுக்கு வந்தால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவு நல்குவதாக கூறி கூஃபாவாசிகள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபா வருமாறு அழைப்பு விடுத்தனர். இதனை நம்பி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபா செல்ல முற்பட்ட போது அங்கு செல்ல வேண்டாம் என்றும் அப்பிரதேச மக்கள் அடிக்கடி மனம் மாறக்கூடிய உறுதியற்ற உள்ளத்தை கொண்டவர்கள் என்றும் கூறி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர்கள் அவரை தடுக்க முற்பட்டனர். அப்துல்லா இப்னு ஜுபைர் மாத்திரமே கூஃபா செல்வது நல்லதென்று எதிரிடையாக கூறி ஆர்வமூட்டினார். கூஃபாவாசிகளின் ஆசை வார்த்தைகளுக்கு இரையான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது பரிவாரங்களுடன் கூஃபா செல்ல தீர்மானித்தார். சுமார் 100 பேர் கொண்ட தனது பரிவாரங்களுடன் கூஃபா சென்ற ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சிபாலா எனும் இடத்தை அடைந்தபோது கூஃபாவாசிகள் யசீதினால் புதிதாக நியமிக்கப்பட்ட உபைதுல்லா பின் ஜியாதின் கொடூரங்களுக்கு அஞ்சி யசீதிற்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தரும் செய்தியை அறிந்து கொண்டார்கள். கூஃபாவின் நிலவரம் பற்றி அறிந்து வர ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அனுப்பப்பட்ட அதிலும் முக்கியமான சிலரும் உபைதுல்லாவின் வேட்டைக்கு பலியாயிருந்தனர். இந்நிலையிலும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபா சென்றார்கள். இடையில் கர்பலா எனும் இடத்தை அடைந்த போது உமையா படைக்கு தலைமை தாங்கி வந்த அம்ர் இப்னு சஅத் தன்னிடம் சரணடையுமாறு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பணித்தார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அம்ருக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வரும் வகையிலான மூன்று நிபந்தனைகளை முன்வைத்தார். முதலாவது, தன்னையும் தனது பரிவாரங்களையும் மக்காவுக்கு அல்லது மதீனாவுக்கு செல்ல அனுமதித்தல். இரண்டாவது, டமஸ்கஸ் சென்று யசீதை கண்டு பேச அனுமதித்தல். மூன்றாவது, தான் விரும்பும் எந்த இடத்துக்காவது சென்று வாழ அனுமதித்தல்.
இந்த நிபந்தனைகளை அம்ர் கூஃபா கவர்னர் உபைதுல்லாவிடம் முன்வைத்தார். நிபந்தனையை ஏற்றுக்கொள்ள மறுத்த உபைதுல்லா நிபந்தனையின்றி சரணடையுமாறும் யசீதை ஹலீஃபாவாக ஏற்றுக்கொள்ளுமாறும் உத்தரவிட்டார். சரணடைய மறுத்த இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவரது பரிவாரங்களையும் எதிராளியினர் சுற்றி வளைத்துக் கொண்டனர். நன்றி. அடுத்த தொகுப்பு அடுத்த காணொளியில் காணலாம். இன்றைய கேள்வி, உமையாக்களின் இரண்டாவது ஹலீஃபா யார்? உமையாக்களின் காலத்தின் இரண்டாவது ஹலீஃபாக வந்த நபர் யார் என்பது கேள்வி. இதற்கான சரியான விடையை கீழ்காணும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு 072 280 48 18 என்ற இலக்கத்திற்கு அல்லது கமெண்ட் பகுதியிலோ உங்களுடைய விடைகளை அனுப்பலாம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.